கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். இயேசுவே உம் ரத்தத்தை தெளிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, விசுவாசிகள் இருக்கிற வீடுகளில் ரத்தத்தை தெளிக்கிறோம், உடைய பிள்ளைகள் மேலே ரத்தம் தெளிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம் ரத்தத்தால் எங்களை கழுவும் அப்பா, பரிசுத்தப்படுத்தும். Down the mountain the river flows, and it brings refreshing wherever it goes. Through the valleys and over the fields, the river is rushing and the river is here. The river of God sets our feet a dancing. The river of God fills our hearts with cheer. The river of God fills our mouth with laughter, and we rejoice for the river is here. The river of God is teeming with life, and all who touch it can be revived. And those who linger on this river shore will come back thirsting for more of the Lord. The river of God sets our feet a dancing. The river of God fills our hearts with cheer. The river of God fills our mouth with laughter, and we rejoice for the river is here. To the mountain we love to go, to find the presence of the Lord. Along the banks of the river we run, we dance with laughter, giving praise to the sun. The river of God sets our feet a dancing. The river of God fills our hearts with cheer. The river of God fills our mouth with laughter, and we rejoice for the river is here. பொங்கும் நதி மலையின் கீழ் பாயும் இடம் பரவசமே. பள்ளம் வயல் வெளியெங்கிலும் பாயும் நதி இங்கு பாய்ந்திடுதே. ஓ தேவநதி பாதமாட வைக்கும், ஓ தேவநதி உள்ளம் மகிழ்விக்கும், ஓ தேவநதி வாழ்வை வாழமாக்கும். களி கூறுவோம் அந்த நதி இங்கே. பொங்கும் புனல் புது ஜீவனால் புதுப்பிக்கும் தொடுவோரையெல்லாம். தள்ளாடுவோர் கரையோரமாய் தாகம் கொள்வார் தேவன் மீது மீண்டும். ஓ தேவநதி பாதமாட வைக்கும், ஓ தேவநதி உள்ளம் மகிழ்விக்கும், ஓ தேவநதி வாழ்வை வளமாக்கும், களி கூறுவோம் அந்த நதி இங்கே. ஆசையாக மலை சென்றிடுவோம், ஆண்டவரை நாடிடுவோம். ஆடல் பாடல் துதி ஸ்தோத்திரங்கள் கொண்டாடுவோம் இயேசுநாதனையே. ஓ தேவநதி பாதம் ஆட வைக்கும், ஓ தேவநதி உள்ளம் மகிழ்விக்கும், ஓ தேவநதி வாழ்வை வளமாக்கும், களி கூறுவோம் அந்த நதி இங்கே, களி கூறுவோம் அந்த நதி இங்கே. எபேசியர் 1வது அதிகாரம் 13வது வசனம். நீங்கள் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளானபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். Let's read Ephesians chapter 1 and verse 13.
In whom ye also trusted after that ye heard the word of truth, the gospel of your salvation, in whom also after that ye believed, ye were sealed with that Holy Spirit of promise.
Ye were sealed with that Holy Spirit of promise. A seal in Bible times meant a finished transaction. It is signed, sealed, and it is delivered. See, Father God selected us, and the Son of God came to save us. He saved us, and we are sealed by the Holy Spirit. பரிசுத்த ஆவியின் முத்திரை போடப்பட்டவர்களாக நாம் இந்த உலகத்திலே காணப்பட வேண்டும். எபேசியர் 4:30 பார்க்கிறோம். எதற்காக நாம் முத்திரிக்கப்பட்டோம்? அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
And grieve not the Holy Spirit of God, whereby ye are sealed unto the day of redemption.
ஆமென். மீட்கப்படும் நாள் என்று ஒரு நாளை தேவன் வைத்திருக்கிறார். அந்த நாளுக்காக நாம் முத்திரை போடப்பட்டிருக்கிறோம். நாம் எப்பொழுது இயேசுவை ஏற்றுக்கொண்டோமோ நம்முடைய ஆத்துமாவை தேவன் மீட்டு கொண்டார். ஆனால் நம்முடைய சரீரத்தை மீட்கும்படியாக தேவன் இந்த இயேசு இந்த உலகத்திலே வரப்போகிறார். அதை குறித்து நம்ம ரோமர்ல நம்ம வாசிக்கிறோம். ரோமர் 8வது அதிகாரம் 23வது வசனம். அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர ஸ்வீகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம்.
And not only they, but ourselves also, which have the first fruits of the Spirit, even we ourselves groan within ourselves, waiting for the adoption, to wit the redemption of our body.
Redemption of our body. See, God has redeemed our soul when we accept Jesus through His blood. Our souls are already redeemed. When we confess our sins, நம்ம வந்து பாவங்களை அறிக்கை செய்து இது பண்ணும்பொழுது நம்முடைய ஆத்மாவை தேவன் மீட்டுக் கொள்கிறார். ஆனால் இந்த சரீரம் அழிவுக்கு ஏதுவான இந்த சரீரம் அழியாமையை தரித்து கொள்ள வேண்டும். அதற்காக தேவன் ஒரு நாளை வைத்திருக்கிறார். அதான் மீட்கப்படும் நாள். மீட்கப்படும் நாளுக்கென்று தேவன் பரிசுத்த ஆவியானவரை நமக்கு முத்திரையாக கொடுத்திருக்கிறார். அது என்ன மீட்பு? இந்த சரீரத்தை மீட்கும்படி வருகிறார். 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரம் 16-17 எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் வந்து எக்கால சத்தத்தோடு வருவார். 17வது வசனம், பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு. ஸோ உயிரோடு இருக்கிறவர்கள் இந்த சரீரத்தோடு போக முடியாது, மறுரூபமாக்கப்பட்ட சரீரத்தோடு போக வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொண்டு மகிமையின் மேல் மகிமையடைந்து இந்த உலகத்திலே அவருடைய சாயலாக மாறும் பொழுது, ஒரு நாள் இயேசு வரும் பொழுது நம்மை மறுரூபப்படுத்தி மத்திய ஆகாயத்திலே எடுத்துக்கொள்வார். அதற்காக நாம் காத்திருக்கிறோம். அந்த காத்திருப்பு சரியானதாக இருக்க வேண்டுமானால் you must be sealed with the Holy Spirit. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நீங்கள் கட்டாயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நதிக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறார், அக்கினிக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறார். புறாவை போல அவர் நம்ம மேலே ஒரு சாந்தமுள்ள ஆவியோடு அவர் இருக்கிறார் என்று சொல்லி அநேக காரியங்கள் பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தேற்றரவாளன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் எல்லாவற்றையும் நமக்கு போதிக்கிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பரிசுத்த ஆவியானவர், he is a good companion to us. அதனால அவரை நாம் ஏற்றுக்கொள்வது நமக்கு நல்லதாக. இயேசு பரிசுத்த ஆவி இல்லாமல் பரலோகத்திற்கு நாம் போக முடியாது. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொன்னார். இதுவரைக்கும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளாதவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த வேளையிலும் கூட அபிஷேகம் பெறாமல் இருக்கிறவர்களுக்காக உம்முடைய பாதத்தில் வருகிறோம். அவங்கள் தாகத்தோடு கேட்க உதவி செய்யும் அப்பா. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று நீர் சொன்னீரப்பா. வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுவேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும் என்று சொன்னீரப்பா. Out of his belly shall flow rivers of living water. ஆம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நதி போல பாய்ந்து ஓடத்தக்கதாக ஆண்டவரே அந்த முத்திரையாக பெற்ற அந்த பரிசுத்த ஆவியை ஆண்டவரே அவர்கள் பெற்றுக்கொள்ள, ஆண்டவரே பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் அவரை துக்கப்படுத்தாமல் இருக்க கிருபை செய்யும்படி செபிக்கிறோம் அப்பா.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.